நம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நாங்கள் 1 கிலோ சிக்கன் பிரியாணி வீட்டில் என் மகன் தான் பண்ண போகிறான். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு சட்டியை வச்சாச்சு. 200 ml வந்து நம்ம கோல்டு வின்னர் எண்ணெய் தான் ஊற்றுறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சாச்சு. மல்லி புதினாவும் கொஞ்சமாக அரைச்சி வச்சுருக்கேன் குறை குறைப்பாக. இப்போ வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அந்த பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டு தாளிச்சுக்கலாம். வெங்காயத்தை போட்டுருவோம்.
வீடியோ மூஞ்சில காமிச்சு எடுக்குமா? பார்த்தா சிரிப்பு சிரிப்பா இருக்குமா?
இந்தா
அப்படி பிச்சைக்காரங்க உட்காந்துருக்காண்டா. வேற இருக்கிற பாருங்க. நல்லா என் நேரத்துக்கு நல்லா கடுகு பொரிச்சுக்கலாம். நான் உங்க அம்மாச்சி பேசுகிறேன். எங்கள் அம்மாச்சி வீட்டில் பிரியாணிப்ப வாங்க, எல்லாரும் சமைப்போம், சாப்பிடுவோம், கொண்டாடுவோம். அப்படி ஐயா உள்ள சுறு சுறு நல்லா கேஸ் மாதிரி எரியும். ஒரு பாட்டு பாடுறேன் நைஸா.
சஞ்சய், ஒரு பாட்டு படி உங்கள் திருக்குறளால்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பாட்டு படிக்க போகிறோம். காத்தடிக்குது காத்தடிக்குது
வாங்கிட்டு இந்த கருவேப்பையத்தோட தாங்க முடியலை. ஹெல்ப் பண்ணுறேன்னு பேரில் வந்து உயிரை வாங்கிக்கிட்டு இருக்கு ஒன்று.
இன்னைக்கு பிரியாணி ஆன மாதிரி தான் திண்ட மாதிரி தான். மணி 1 மணி ஆயிடுச்சு.
இப்போ வந்து நம்மளுக்கு வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கிறலாம். தம்பிகளா தக்காளி எடுத்து போடுங்கப்பா.
தக்காளி தீபக்கு
தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி பெரிய தக்காளி எடுத்திருக்கோம். வெங்காயம் வந்து ஒரு 400 கிராம் எடுத்திருக்கோம். நம்ம பிரியாணி சிக்கன் பிரியாணி வந்து 1 kg தான் வைக்க போகிறோம். 1 kg அரிசி, 1 kg கறி.
பூண்டு விழுது விழுது.
எவ்வளோ சொல்லலை? 100 கிராம் இஞ்சி, 100 கிராம் பூடு, 50 கிராம் சின்ன வெங்காயம், எல்லாத்தையும் ஒன்றா மூணையும் போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணி அரைச்சாச்சு. போட்டு
அதெல்லாம் இனிமேல் தான் போடுவோம். பச்சை மிளகா
3 பச்சை மிளகாயை வெட்டி போடுறோம். பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுது.
இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
புதினா மல்லியையும் நல்லா நம்ம நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கிறோம். அதில் புதினா மல்லி இலை வந்து ஒரு கைப்பிடி போட்டிருக்கோம், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறலாம்.
அட மான
சக்தி பிரியாணி மசாலா ஒரு 40 கிராம் போடுறோம். அதுக்கப்புறமா மட்டன் குழம்பு மசாலா 1 டேபிள் ஸ்பூன், மிளகாய் பொடி 1 டேபிள் ஸ்பூன், சோம்பு வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போடுறோம்.
நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தயிரை சேர்த்துக்கிறலாம்.
நம்ம லட்சுமி ஏதாச்சும் வாங்கினா சுத்தமான எருமை தயிர் அதை சேர்த்துக்கலாம்.
தயிர் வந்து நம்ம ஒரு 200 ml ஊற்றிருக்கிறோம். இப்போ வந்து நம்மளுக்கு தயிர் மசாலா எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிருச்சு. இப்போ கம கமன்னு வந்து வாசம் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. மசாலா வாடையெல்லாம் நல்லா. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துடலாம். சிக்கன் வந்து நாங்கள் 1 கிலோ வந்து ஒரு 10 பீஸாக போட்டு வாங்கியிருக்கிறோம்.
என்னை பெற்ற ஆத்தா போடு உப்பை. எங்கள் ஆத்தா போட்ட உப்புல சூடு ஜுரம் நிறைய அதிகமாக போயிடுச்சுடா.
இப்போ நம்ம வந்து இந்த சிக்கன் வேகிற அளவுக்கு வந்து உப்பு போட்டாச்சு. அப்படியே நம்ம ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாம். சிக்கன் கொஞ்சம் வேகட்டும். தண்ணி இருக்குது அதில். அதனால் இப்போ நம்ம வந்து கொதி வர வரையும் நல்லா மூடி வச்சிடலாம்.
தலை தலை குட்டையா தலை தலை பார்த்துக்கோங்க. என்ன சத்தம் கேட்குது உள்ளக்க? ஐ யாரு? தலை தலை குட்டையா தலை தலை குட்டையா கொக்கர கோகோ கொக்கர கோகோ தலை தலை குட்டையா தலை தலை குட்டையா தலை தலை. நல்ல சிக்கன் தலை போல தலை போல கொதிக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது சொல்லுதாங்க தலை தலை கொதிக்க பாருங்க, ஆடுது பாருங்க, உயிர் துடிக்குது. அப்போ நீங்கள் சொல்லுங்க. இப்போ நம்ம வந்து 1க்கு 1.5 தண்ணி அளந்து வச்சுருக்கோம். இப்போ அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். போதும்.
நம்ம ஆல்ரெடி வந்து சிக்கன்லையும் உப்பு போட்டிருக்கோம். இப்போ அரிசி போட போகிறோம். இப்போ வந்து நம்ம உப்பை செக் பண்ணிக்கிறணும். உப்பு வந்து பிரியாணிக்கு எப்போதுமே கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கணும்.
அரிசி வந்து நம்ம ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சாச்சு.
நம்ம நார்மலாக ரைஸுக்கு போடுற மாதிரி போடக்கூடாது.
நல்லா அரிசி வெந்துச்சு. அரிசி
கொஞ்சம் வந்து சுருக்குன்னு இருந்தால் தான் நம்ம பிரியாணிக்கு வந்து தம் போடும்போது எல்லாம் நல்லா டேஸ்ட்டாக வரும். அப்புறம் உப்பு பற்றாம இருந்தால் நல்லா இருக்காது.
எல்லாத்தையுமே
தெரியவே இல்லை அது.
ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போடுங்க.
போடு போடு, மேலே பிடிச்சிருச்சு, எடுத்து எடு.
பின்னாடி அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 ஸ்பூன் போடுங்க. மொத்தம் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போதும். இப்போ நம்ம வந்து தம் போட்டுடலாம். அரிசி போடவுமே அரிசி கொதிக்கவுமே தீயை
எடுத்தோடனே பறக்குது.
உள்ளே போவோம், உள்ளே போவோம்.
டப்புன்னு பிரித்து நம்ம வந்து தம் போட்டணும்.
எடுங்க எடுங்க, உள்ளே போய்க்கலாம். வீடியோக்குள்ளே போயிட்டு கையில் ஃபோனை தடவி தடவி மேலே தூக்கு, முன்னாடி வா, சைடில் வா.
ஒரு 20 நிமிஷம் அப்படி தம் போட்டு வைங்க. தண்ணியெலாம் நல்லா வற்றிரும். பாருங்கள், சூப்பரான சுவையான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
போகும்போது
இப்போ வந்து நம்ம பிரியாணி எடுக்கிற ஸ்டேஜ் தம்மு உடைக்கிற டயத்தில் வந்து நெய் ஊற்ற போகிறோம். ஒரு 100 ml அளவு நெய் அதில் கலந்துடலாம். ஒன்றா கலந்து ஒன்றா கிண்டி விட்டுருங்க.
சொல்கிற.
நல்லா வீடியோ வை. ஏய் பிரியாணி ஃபஸ்ட் வந்து நல்லா பிரியாணியை நல்லா அடியிலேருந்து கிண்டணும். கிண்டுற கிண்டல கிண்டி கிழங்குறது கீழே நலிக்கு வேறு இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயா.
அந்த பையன் அங்கே போயிட்டு ஒரு கிலோக்கு லெப்பக்கறி வாங்கிட்டு.
அப்பதான் பீருக்குதே. அப்பதான் பிரியாணி நல்லா துண்டு துண்டா போட முடியும். நல்லா சவட்டை முடி வச்சு நல்லா கிண்டி கிழங்கெடுத்து கீழே நெல்லிக்கு வேற இருக்கிற மாதிரி நல்லா அறு தள்ளிடணும். நல்லா லெப்ப கறியாக போட்டிருக்காங்க பாருங்க அனீஸ் பாய். இங்க பாருங்க, நல்லா தனி தோல் உறிஞ்சு வருது பாருங்க. அப்போ அவ்வளோ சாப்பிட்டா கறி வெந்திருக்கு. இன்னைக்கு ஒரு புடி.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பிரியாணி இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறோம்.
கையை ஓடிட்டாங்க பையன்.
எந்த முறை உப்பு போட.